அனைவருக்கும் வணக்கம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுமா? அல்லது இந்த ஆண்டுலையாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது சாதனை பண்ண போகிறோமா? நம்மளுடைய ஆள் மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத கவலை இருக்கு இல்லையா, அந்த கவலைக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கா? அல்லது இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறதையும், இந்த ஆண்டில் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய மனக்கவலை போக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல சாதனைகளை இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்களுடைய வீட்டில் இந்த இது நாள் வரையிலும் சுபகாரியம் நடக்கவே இல்லை. சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண்கள் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுபகாரியம் நடக்கிறதுல பல சிக்கல்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இனி சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு விட்டு கொடுத்து ஒரு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய தேவைகளை இந்த ஆண்டில் பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய உறவுகள் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு உங்களை எதிராக நினைத்த உறவுகள் கூட இப்போ வந்து உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த ஆண்டில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025 அதெல்லாம் சிறப்பாக செய்யலாம். புதிய நண்பர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லேயும் தொழில்லையும் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த டைமு பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. கடந்த ஆண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் ஆரோக்கியத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாசத்துல 15 நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அப்படி இருக்காது. இந்த ஆண்டு அந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வாக்கு வன்மையால் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வாக்கு வன்மையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த ஆண்டில் வசூல் செஞ்சிருவீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த டைமு தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழில்லையும் ஓரளவுக்கு சிறப்பான வருமானத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத JODHIDAR கூறுவார். உங்களுடைய சுய ஜாதங்கிற விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு அவர் உதவிகரமாக இருப்பார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அலுவலக வேலை வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. எப்படா இவங்க ஏதாவது பிரச்சனைகளை மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்களை நம்பி இந்த டைமு ஒப்படைக்காதீங்க. நீங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பழகுவீங்க. ஆனால் அவங்க எல்லாமே கொஞ்சம் சூழ்ச்சிகமாக பயன்படுத்திக்குவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2025 இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வெளியில் எங்கேயாவது பயணங்கள் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா நிறைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே ரொம்ப துணிச்சலாகவும் எல்லா காரியத்திலையும் வெற்றி பெற மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை தேடித்தரும். மாணவர்கள், அதாவது சக மாணவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு மாற்றம் இந்த டைமு ஏற்படும். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த அந்த பணம் கூட இந்த ஆண்டில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உன்னத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ரொம்ப நிதானத்தை கடைபிடிப்பீங்க.
இருந்தாலும் இந்த டைம் ரொம்ப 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 கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த ஆண்டில் நீங்கள் ஈடுபடாதீங்க. நண்பர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கிற வரைக்கும் அந்த காரியத்தை தன்னால் முடியோ முடியாது என்ற ஒரு மனக்கவலை இருக்கும். ஒரு போராட்டமான குணம், ஒரு குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மன குழப்பம் தேர்றதுக்கு தியானம், உடற்பயிற்சி, யோகா இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனோதிடம், மனோபலம் அதிகரிக்கும். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு இதமான சூழ்நிலை இந்த ஆண்டில் நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரம் பற்றிய ஒரு சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்க போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையாக செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் யோசித்து நிதானமாக செயல்படுறதுனால உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே குறையும். மனதில் ஒரு நம்பிக்கை கிடைக்குங்க. கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. நண்பர்கிட்ட பேசும்போதும் உறவினர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உங்களுடைய துணிச்சலான செயல்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் தன்னுடைய எதிர்காலத்துக்காக திடீர்னு ஒரு சில அவசர முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மாணவர்கள் ரொம்ப விளையாட்டுத்தனமான போக்கு இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, மனதில் இனம் புரியாத உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுக்கு நன்மை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் நடைபெறும். தடைபெற்ற பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளை பற்றி ஒரு மனக்கவலை இது நாள் வரையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனக்கவலையெல்லாம் இந்த ஆண்டில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் இந்த ஆண்டில் கிடைக்கும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். சொத்து மூலம் கிடைக்க வேண்டிய பணம் இந்த டைமில் கிடைக்கும். இழுபறியாக இருக்கிற ஒரு விஷயத்தை கூட நீங்கள் திறமையாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே அகல கால் வைக்காமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. நிச்சயமாக சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். தந்தை வழியில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். குழந்தைகிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய மனம் மகிழும்படியான ஒரு சில செய்திகளை இந்த டைமை நீங்கள் செய்வீங்க. அது உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவாங்க. மனதில் வீண் குழப்பம் வேண்டாம். கொஞ்சம் முன்கோபம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அந்த முன்கோபத்தை மட்டும் குறைச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.